சில நாட்களுக்கு முன்பு தர்மபுரி மாவட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் அவர் அவங்க கட்சி கூட்டத்தில் பேசுறார். என்னன்னா, கலெக்டர், தருமபுரி கலெக்டரும் எஸ்பியும் என்னை கேட்காம எதுவும் செய்ய முடியாது, நான் சொல்றது தான் சட்டம், கீழே இருக்கிற அதிகாரிகள் நான் என்ன சொல்றேனோ அதை தான் நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு 10வது படித்த திமுக மாவட்ட செயலாளர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த அதிகாரிகளுக்கு கட்டளை இடுகிறார் என்றால் தமிழ்நாட்டில் என்ன இதுதான் திராவிட மாடல் அவங்களுக்கெல்லாம்? வெட்கக்கேடு, இதெல்லாம் கேவலம். அது இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலையே. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை தான் இருக்கிறது. ஒரு 10வது படித்த ஒரு அரசியல் கட்சியின் ஒரு மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் அங்க மிரட்டுறாரு. இதுல என்ன சொல்றாரு? இது முதலமைச்சர் சொல்லி தான் நான் பேசுறேன்னு சொல்றார். முதலமைச்சர் என்கிட்ட சொன்னாரு, யாராவது உங்ககிட்ட அதாவது அனுமதி பெறலை, அதாவது அதிகாரிகள் இவங்ககிட்ட அனுமதி பெறலைன்னா சொல்லு, நான் அந்த அதிகாரியை மாத்திடுறேன், நடவடிக்கை எடுக்கிறேன்னு முதலமைச்சர் சொன்னாருன்னு ஒரு கூட்டத்தில் ஒரு திமுக மாவட்ட செயலாளர் சொல்றாருன்னா, இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கலைன்னா, இப்போ இதுலேருந்து திமுக இதுதான் மோசமான ஒரு சூழல் இங்கே தமிழ்நாட்டில் நிலவி கொண்டு இருக்கிறது. அதாவது நான் கேட்குறேன் கேள்வி, யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரும் இது போன்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலே பேசினார். அவர் மீது எத்தனையோ வழக்குகள் போட்டு அவரை சிறையில் கைது பண்ணி வச்சிங்க. அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரு ஐஏஎஸ்ஸையும் ஐபிஎஸ்ஸையும் கேவலப்படுத்துகின்ற திமுக மாவட்ட செயலாளர் மீது ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல?